Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் கோபி மஞ்சுரியன் தாங்க பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டிப்ஸுகள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் இனி ஈஸியாக வந்து வீட்டிலே நம்ம செஞ்சிடலாங்க. வாங்க எப்படின்னு பார்த்துடலாங்க. ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அடிப்பகுதி நல்லா கட் பண்ணிவிட்டு, மஞ்சூரியனுக்கு எப்பயும் வந்து காலிஃப்ளவர் வந்து ஒரு மீடியம் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப பெருசாகவும் போட வேண்டாங்க, ரொம்ப குட்டியும் போடாமல் ஒரு மீடியம் சைஸில் நம்ம இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரில் சூடான வெந்நீர் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வந்து அந்த வெந்நீரில் நம்ம ஊற வைக்கலாங்க. இது மாதிரி செய்யறதுனால அந்த கண்ணுக்கு தெரியாத புழுக்கள் உள்ளே இருந்தாக்கா அந்த புழுக்கள்லாம் வந்து இந்த வெந்நீரில் வந்து வந்துருங்க. காலிஃப்ளவர் வச்சு நம்ம எந்த டிஷ்ஷு பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மெத்தடில் நீங்கள் காலிஃப்ளவர் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு இந்த காலிஃப்ளவருக்கான ஒரு பேஸ் மாவை ஒன்று ரெடி பண்ணுங்க. கால் கப்பு வந்து மைதா எடுத்துக்கோங்க. கால் கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு சம அளவு எடுத்துக்கோங்க. இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு இருக்குங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒயிட் பெப்பர் சேர்த்துக்கலாங்க. ஒயிட் பெப்பர் தான் இந்த மஞ்சூரியன் நல்லா டேஸ்ட்டை கொடுக்குங்க. அடுத்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறதுக்கான தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. அடுத்து தண்ணி சேர்த்து நம்ம ரவா தோசை கரைப்போம் இல்லையா, அந்த பதத்துக்கு இந்த மாவை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவை பாருங்கள், நம்ம எந்த பதத்தில் கரைச்சிருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம ரவா தோசைக்குள்ள கொஞ்சம் தண்ணியாக கரைப்போம் பாருங்கள், அந்த பதத்தில் தாங்க இருக்கணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த காலிஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. காலிஃப்ளவர் வந்து நம்ம ஃப்ரை பண்ணதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த காலிஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு ரெண்டு மூணு வாட்டியாக போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. இது போல் நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆயில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே போல் மீதி இருக்கிற காலிஃப்ளவரையும் நம்ம ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா காலிஃப்ளவரையும் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சு பாருங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது நீங்கள் இப்படியே கூட சாப்பிட்றதுக்கு, ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக தாங்க இருக்குது. இந்த மாதிரி லைட்டாக சாட் மசாலா போட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக தாங்க இருக்கும். இப்போ நம்ம மஞ்சூரியன் பண்ணிக்கலாங்க. ஒரு பேன் வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பொடியை கட் பண்ணி வச்சிருந்தா பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன் நான் வெங்காயத்தாளில் இருக்கிற வெங்காயத்தை சேர்த்துருக்கேங்க. இது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க இந்த மஞ்சூரியனுக்கு. இந்த வெங்காயமும் இந்த பூண்டு சேர்ந்து எண்ணெயில் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம சாஸ் சேர்த்துக்கலாங்க. டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. அதான் நல்லா டேஸ்ட்டை கொடுக்குங்க. ஹாஃப் டீஸ்பூன் வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கலாங்க. பவுடர் சுகர் சேர்த்துக்கு இதுதாங்க இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு அந்த டேஸ்ட்டை கொடுக்குறது. எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. ஆல்ரெடி வந்து சாஸில் வந்து உப்பு இருக்கிறதுனால உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாங்க. ஒன் டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா தண்ணியில் கரைச்சி இந்த சாஸோடு நம்ம சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்த பிறகு இந்த சாஸ் வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும் பாருங்கள். நம்ம கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது மாதிரி சாஸ் வந்து நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் வந்து இது சாஸோடு நம்ம சேர்த்துக்கலாங்க. எப்பயுமே வந்து நம்ம மஞ்சூரியன் ஐட்டம்லாம் பண்ணும்போது ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம் வச்சு தாங்க பண்ணணும். அப்போ தாங்க நமக்கு அந்த ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் கிடைக்குங்க. இப்போ இந்த சாஸில் வந்து எல்லாமே இந்த காலிஃப்ளவரோட கோட்டார வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இந்த காலிஃப்ளவர் இந்த சாஸோடு நல்லா கோட்டாகி இருப்பாங்க. லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக நம்ம ஸ்ப்ரிங் ஆனியனை வந்து ஒரு கைப்பிடி நிறைய வந்து சேர்த்துக்கலாங்க. இதுதாங்க இந்த மஞ்சூரியன் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் இந்த வெங்காயத்தாளை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கோபி மஞ்சூரியன் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கோபி மஞ்சூரியன் ரெடி பண்ண பத்து நிமிஷத்துல வந்து நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இல்லைனாக்கா டைம் ஆக ஆக கொஞ்சம் சொத சொதன்னு ஆக ஆரம்பிச்சிருங்க. இப்போ நமக்கு ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். வீடியோவில் சொல்லிக்கிற சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் இனிமேல் வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.